அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் இருக்க குருவாயூரில் தாங்க இருக்கோம். இந்த குருவாயூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்திரம் வரைஞ்சிருந்தாங்க. அதாவது கேரளா மக்களுக்கும் யானைக்கும் எவ்வளோ தொடர்பு இருக்குன்னு சொல்லி சித்திரம் வரைஞ்சிருக்காங்க. அந்த சித்திரம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. யானைகள் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு பள்ளத்துக்குள்ளே ஒரு குட்டி யானை இருக்கிறதாகவும், அந்த குட்டி யானை வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட மக்களாக உள்ளே வரதாகவும், அதற்கு வந்து சிறப்பு வழிபாடுகள்லாம் பண்ணி மக்களை உள்ளே வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யானைகள் வந்து பார்த்தீங்கன்னா மக மனுஷங்களோட மனுஷன் மனுஷங்களோட விவசாயத்தில் கலந்துருக்க மாதிரியும், அதற்கு வந்து கிருஷ்ணன் பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்கிறதாகவும் மக்கள் வழிபாடு ஃபுல்லாக கலந்துக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டு வேலைகளுக்கு பயன்படுத்துறது, மக்களோட மக்களாக சேர்ந்து காட்டு யானைகளை விரட்டுறதுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. யாட்டு யானைகள் இழந்து போணுச்சு அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து சிறப்பு வழிபாடுகள் செஞ்சு அதை அடக்கமும் செஞ்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதான், மதம் பிடிக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே கிருஷ்ணன் பெருமான் காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு சித்திரமும் காமிச்சிருக்காங்க, அதையும் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் பார்த்தேன், இது ஒரு படத்தையே அவங்க ஸ்டோரியாக சொல்லியிருக்கிறதா ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்கலாம், யானைக்கும் கேரளா மக்களுக்கும் ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா கேரளான்னு சொன்னாலே யானைகள் தான் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெரிய கோயிலில் வந்து ஒரு யானை வச்சு தான் வழிபாடு பண்ணியிருப்பாங்க. கேரளாவில் சபரிமலை போகிறவங்களுக்கு தெரியும், கேரளாவில் வந்து யானைகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காட்டு யானைகளும் அதிகமாக இருக்குது, வளர்ப்பு யானைகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். பெரிய பாதையில் போகும்போது யானைகளோட சாணத்தை நம்ம அங்கங்கே பார்க்க கண்கூடும். அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து கேரளா வந்து பொறுத்த வரைக்கும் யானைகளோட ஒன்றியே இருப்பாங்க. எப்பயுமே யானைக்கு ஒரு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஏன்னா யானைகள் அதுக்கு வந்து காட்டுப்பகுதி அதிகமாக இருக்கனால யானைக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. நன்றி.